நான் இந்த வீடியோவில் மத்தாளக்கோம்பு விநாயகர் கோயில்னு சொல்கிறதுக்கு பதிலாக தெரியாமல் மத்தாளக்கொம்பு விநாயகர் கோவில்னு சொல்லிட்டேங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம் எங்கே போக போகிறோம்னா, Erode மாவட்டம் சத்தியமங்கலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற தூக்கநாயக்கன் பாளையத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற மத்தாளக்கொம்பு விநாயகர் கோவிலுக்கு போக போகிறோங்க. கொங்கு நாட்டில் இருக்கிற மிக பழமையான கோவில்களில் மத்தாளக்கொம்பு விநாயகர் கோவிலும் ஒன்றுங்க. இங்கே ஒரு நீரூத்து இருக்குதுங்க. இந்த நீரூத்து வந்து மகாபாரதத்தில் பாண்டவர்களால் உருவாக்கப்பட்ட நீரூத்து அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படி சிறப்பான மத்தாளக்கொம்பு விநாயகர் கோவிலை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, என் பேர் VIKAS NATARAJAN. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. இந்த கூட இருக்கிற ஃப்ரெண்டுங்க தமிழரசன். சரி வாங்க போவோம். இது வந்து சத்தியமங்கலத்திலிருந்து அத்தானி போகிற ரோடுங்க. இந்த ரோட்டில் TN Palayam, அதாவது தூக்கநாயக்கன் பாளையம்ங்கிற ஊரை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் பாரியூர் அம்மன் ஸ்கூல் இருக்குங்க. அந்த ஸ்கூலை தாண்டினீங்கன்னா ஒரு பெரிய டேர்னிங் வருங்க. அந்த டேர்னிங்கோட ரைட் சைடில் முனியப்ப சுவாமி கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க அந்த முனியப்ப சுவாமி கோயிலுங்க. இந்த கோயிலை ஒட்டி ஒரு ரோடு வந்து உள்ளே போகுங்க. இதோ அங்கே தெரியுது பாருங்க, அதுதாங்க அந்த ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து ரைட் சைடில் இந்த கோயில் இருக்குங்க. அதை ஒட்டி உள்ளே வந்து ஒரு வில்லேஜ் ரோடு போகுங்க. அந்த ரோட்டில் போனால் தாங்க மத்தாளக்கொம்பு விநாயகர் கோவிலுக்கு நம்ம போக முடியுங்க. இதை இங்கே தெரியுது பாருங்க, இதுதாங்க இந்த வில்லேஜ் ரோடு. இந்த ரோட்டில் தாங்க மத்தாளக்கொம்பு விநாயகர் கோவிலுக்கு நம்ம போகணுங்க. மத்தாளக்கொம்பு விநாயகர் கோவிலுக்கு போகிற வழியில் இருக்கிற இந்த முனியப்பசாமி கோயில்லையும் தரிசனம் பண்ணிட்டு நாம் வந்து இப்போ மத்தாளக்கொம்பு விநாயகர் கோவிலுக்கு போக போகிறோங்க. இங்கே பாருங்க, வயலில் எல்லாம் வந்து நெல் நாற்று நட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு கிராமத்துக்கான அழகே இதுதாங்க. இந்த மாதிரி வயல்வெளிகளில் நாற்று நடுறதெல்லாம் பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியாக இருக்குதுங்க. டவுனுக்குள்ளேயோ சிட்டி ஏரியாலேயோ இருக்கிறவங்கெல்லாம் இதெல்லாம் பார்க்கவே முடியாதுங்க. பாருங்க, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் நெல் வயல்கள் தாங்க. சரி வாங்க போவோம். இந்த வாய்க்கால் தாங்க அரக்கங்கோட்டை வாய்க்காலுங்க. இந்த வாய்க்கால்னால தான் இந்த ஏரியாவில் இருக்கிற நிலங்கள் எல்லாமே நல்லா பசுமையாக இருக்குதுங்க. சுற்று வட்டாரம் இருக்கிற ஊர்களுக்கெல்லாம் பாசன வசதியும் இந்த வாய்க்கால் கொடுக்குதுங்க. ஒரு சைடு நெல் வயலுங்க, இன்னொரு சைடு பாருங்க எல்லாம் வாழைக்கன்று நட்டுருக்குறாங்க.
இந்த அரக்கன்கோட்டை வாய்க்காலை ஒட்டி வந்த ரோட்டில் தாங்க நம்ம உள்ளே வந்தோங்க. இந்த ரோட்லேயே வந்தீங்கன்னா ஒரு இடத்துல லெஃப்ட் சைடில் ஒரு மண் ரோடு கட் ஆகுங்க. இந்த ரோட்டில் தாங்க போகணும் நாம் மத்தாளக்கொம்பு விநாயகர் கோவிலுக்குங்க. இப்போ இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குதுங்க. திருமண பக்கம் எல்லாம் பச்சை பசேல்னு தாங்க இருக்குது. சுற்றியும் வாழை தோப்புகளும் நெல் வயல்களும் தாங்க இருக்குது. நாம் அங்கே பார்த்த அந்த அரக்கன்கோட்டை வாய்க்கால்லேருந்து நெல் வயல்களுக்கு தண்ணி பாயுதுங்க. இதா இங்கே பாருங்க, இந்த வாய்க்கால் தண்ணி ஒரு ரோட்டுக்கு கீழே ஒரு சின்ன பைப் மூலமாக இந்த சைடு கொண்டு வந்து பாய்ச்சுறாங்க. அது வந்து இந்த மாதிரி சின்ன வாய்க்காலில் நெல் வயல்களுக்கெல்லாம் பாயுதுங்க. இந்த வாய்க்கால் பாசனத்தில் இந்த ஏரியாவே சூப்பராக இருக்குதுங்க. நாம் இப்போது மத்தாளக்கொம்பு விநாயகர் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இதுதாங்க இந்த விநாயகர் கோவில். கிராமத்து கோயில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அழகாக அமைஞ்சிருக்குதுங்க இந்த மத்தாளக்கொம்பு விநாயகர் கோவில். வாழைத்தோப்புக்கு நடுவில் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மத்தாளக்கொம்பு விநாயகர் கோவிலுக்கு போகிற என்ட்ரன்ஸுங்க. அந்த ரோட்டில் உள்ளே வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன கேட் இருக்குதுங்க. இந்த கேட் வழியாக தான் நாம் மத்தாளக்கொம்பு விநாயகர் கோவிலுக்கு போகணுங்க. இது சின்ன கோயில் தாங்க. இயற்கை எழில் சூழ்ந்து விவசாயம் நடக்கிற இடத்துல விவசாய பூமிகளுக்கு நடுவில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த மத்தாளக்கொம்பு விநாயகர் கோவில். இப்போ நாம இந்த மத்தாளக்கொம்பு விநாயகர் கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துடலாங்க. இங்கே இருக்கிற விநாயகர் மற்ற பக்கம் இருக்கிற விநாயகர் மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாருங்க. அதையும் வந்து நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேங்க. இதுதாங்க மத்தாளக்கொம்பு விநாயகரோட சன்னதிங்க. இங்கே பாருங்க, விநாயகர் பெருமான் எப்படி இருக்கிறாருன்னு. இதை தாங்க நான் முன்னாடி சொன்னேன், மற்ற கோவில்கள் இருக்கிற மாதிரி இல்லாமல் இங்கே விநாயகர் பெருமான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாருன்னு. இந்த விநாயகர் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கிறாருங்க. விநாயகரை சுற்றியும் நாகர் சிலைகளும் அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா கோவில்கள்லையுமே விநாயகர் சன்னதிக்கு முன்னாடி மூஞ்சூர் தாங்க வாகனமாக இருக்கும். ஆனால் இங்கே நந்தீஸ்வரர் வாகனமாக இருக்கிறாருங்க விநாயகருக்கு. ரெண்டு அரச மரத்துக்கு கீழே இங்கே மத்தாளக்கொம்பு விநாயகர் நமக்கு தரிசனம் கொடுக்குறாருங்க. இங்கே இருக்கிற ஒரு அரச மரம் வந்து கருப்பு கலர்லேயும் இன்னொரு அரச மரம் வந்து வெள்ளை கலர்லேயும் இருக்குங்க.
இந்த கோயிலில் நவகிரக சன்னதியும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோயிலோட வளாகத்தில் நாகலிங்க மரமும் இருக்குதுங்க. இந்த நாகலிங்க மரத்தோட பூ பார்த்தீங்கன்னா நாகப்பாம்பு மாதிரியே இருக்குங்க. அதுதாங்க இந்த நாகலிங்க மரத்தோட ஸ்பெஷாலிட்டிங்க. பழனி திருவாவினன்குடி கோவில்லையும் நாகலிங்க மரம் இருக்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த விநாயகர் கோவிலுக்கு ஆப்போசிட்டில் தோட்டத்துக்கு நடுவில் ஒரு தடம் போகுதுங்க. இந்த தடத்து வழியாக போனால் தான் நம்ம வந்து ஊற்றுக்கு போக முடியுங்க. இந்த ஊற்று தாங்க மகாபாரத வரலாற்று கூட தொடர்புடைய ஊத்தாக இருக்குதுங்க. அங்கே தெரிகிறது தாங்க இந்த விநாயகர் கோவில். அந்த விநாயகர் கோவிலுக்கு ஆப்போசிட்டில் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா இந்த ஊற்று வந்துருங்க. இதுதாங்க அந்த புனித நீரூற்று. அந்த நீரூற்றை வந்து கம்பி வேலி போட்டு வச்சுருக்குறாங்க. யாருமே உள்ளே இறங்கக்கூடாதுங்க. அதனால தான் இந்த நீரூற்று சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க, நான் கிட்ட போய் காமிக்கிறேங்க. இந்த மத்தாளக்கொம்பு விநாயகர் கோவில் புனித நீரூற்றில் யாரும் குளிக்கக்கூடாதுங்க, துணி துவைக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குதுங்க. அதனால தான் இந்த நீரூற்று வந்து சுத்தமாக இருக்குதுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே பாருங்களேன், இந்த நீரூற்று வந்து எவ்வளோ சுத்தமாக இருக்குதுன்னு தண்ணி கீழே இருக்கிற பாறைகள் எல்லாம் அப்படியே தெரியுதுங்க. அந்த அளவுக்கு இந்த நீரூற்று வந்து சுத்தமாக இருக்குதுங்க. அதுக்கு முக்கிய காரணம் இங்கே யாருக்கும் குளிக்கிறதுக்கோ துணி துவைக்கிறதுக்கோ அனுமதி இல்லாதங்காட்டி தாங்க. இந்த நீரூத்து வந்து மகாபாரத காலத்துக்கூட வரலாற்று தொடர்புடைய நீரூத்து அப்படின்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேங்க. பாண்டவர்கள் வனவாசம் இருந்தது எல்லாருக்குமே தெரியுங்க. அப்படி அவங்க வனவாசம் இருக்கிற சமயத்தில் இந்த பகுதிக்கு வராங்க. இந்த பகுதிக்கு வர்றப்போ திரௌபதி தாகம் எடுக்குது அப்படின்னு பீமன் கிட்ட கேட்குறாங்க. பீமன் தன்னோட கதாயுதத்தால் திரௌபதியோட தாகம் தீக்கிறதுக்காக பூமியில் அடிக்கிறாருங்க. அப்படி அவர் பூமியில் அடிக்கும்போது அங்கிருந்து கங்கை நீர் வந்து பீரிட்டு வெளியில் வந்ததா சொல்கிறாங்க. அந்த நீர் தாங்க இப்போ நாம பார்த்த இந்த நீரூத்துங்க. பீமன் வந்து கதையில் அடிச்சு கொண்டு வந்த அந்த நீரூத்து இத்தனாயிரம் வருஷம் கழிச்சும் கூட இன்னமும் அதிலிருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குதுங்க. இந்த நீரூத்துலேருந்து வர தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மூலையில் இந்த இட வழியாக வெளியில் வருதுங்க. இப்படி வெளியில் வர தண்ணி வாய்க்காலில் போய் கலந்துருதுங்க. அங்கே ஓடுற அந்த வாய்க்காலில் போய் இந்த நீரூத்து தண்ணி வந்து கலக்குதுங்க. இதுதான் இந்த நீரூத்து வழியாக வெளியில் வர தண்ணிங்க.
நான் போகலாம், நாங்கள் போகலாம். பட் பாதி தூரத்தில் இருக்குங்க.
இங்கே பாருங்க, இதுதான் அந்த இட வழியாக தாங்க அந்த நீரூத்துலேருந்து தண்ணி வெளியில் வருதுங்க. இது பாருங்க, தண்ணி எவ்வளோ சுத்தமாக இருக்குதுன்னு, செம கிளியராக இருக்குதுங்க இந்த தண்ணி. இந்த இப்போ பாருங்க எப்படி தண்ணி வெளியில் வருது பாருங்க.
பசங்கள்லாம் வந்து தண்ணி போட்டு.
365 நாளும் இந்த ஊற்றுல வந்து தண்ணி சுரந்துட்டே தாங்க இருக்குது. வெயில் காலமாக இருந்தாலும் சரி, குளிர்காலமாக இருந்தாலும் சரி, மழைக்காலமாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஊற்றுல வந்து தண்ணி என்றைக்குமே வத்தாமல் வந்துக்கிட்டு இருக்குதுங்க.
நாம் வந்து இப்போ அந்த கூண்டுக்குள்ளே ஊற்று இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து அந்த பபுள்ஸ் வருது பாருங்க. இந்த பபுள்ஸ் வர இடமெல்லாம் தாங்க அந்த ஊற்றுங்க. நிலத்துலேருந்து அந்த தண்ணி அப்படியே மேலே வருதுங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து அந்த தண்ணி மேலே இப்படி ஒரு அந்த ஒரு வைப்ரேஷன் க்ரியேட் பண்ணுற மாதிரி பபுள்ஸாக நம்மளுக்கு தெரியுதுங்க. பாருங்க எத்தனை இடத்துல அந்த மாதிரி தண்ணி ஊற்று வருதுன்னு. இந்த ஊற்றுக்கு போகிற படிகளில் பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் இருக்குதுங்க. இதெல்லாம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாம். இப்போ நிறையா பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் வருங்க, சத்தியமங்கலம் கோபிச்செட்டிப்பாளையம் பகுதிகளெல்லாம் மகாபாரதத்தோட வரலாற்று சுவடுகள் இருக்குதான்னு. ஆமாங்க, ஏன்னா பாண்டவர்கள் வந்து அந்ஞானவாசம் இருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. அவங்க அந்ஞானவாசம் இருந்த ஊர் வந்து விராடபுரம் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சுங்க. அந்த விராடபுரம் தான் இப்போ இருக்கிற தாராபுரமுங்க. பாண்டவர்களோட ஆயிரக்கணக்கான ஆணிரைகளை கௌரவர்கள் கவர்ந்துட்டு வந்துடுவாங்க. அந்த ஆயிரக்கணக்கான ஆணிரைகளை கட்டி வச்சிருந்த இடம் தாங்க திருப்பூர் பக்கத்தில் இருக்கிற பெருந்தொழுவுங்க. திருப்பூர் கோவில்வழி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பரமனூற்றுன்னு ஒன்று இருக்குதுங்க. பெருந்தொழுவில் கட்டி வச்சிருந்த ஆயிரக்கணக்கான ஆணிரைகளுக்கு தண்ணி வேணும் அப்படிங்கிறதுக்காக அர்ஜுனன் தன்னோட அம்பால ஒரு நீரூற்றை உருவாக்குவாருங்க. அதுதான் திருப்பூர் கோவில்வழியில் இருக்கிற பரமநூற்றுங்க. அதை பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேங்க. அதோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். பாண்டவர்கள் அவங்களோட வனவாசம் முடிஞ்சு அந்ஞானவாசம் இருக்க போகும்போது அவங்களோட அந்த ஆயுதங்களை எல்லாம் திருப்பூர் நொயலாத்தங்கரையில் இருக்கிற செல்லாண்டியம்மன் கோயிலில் தாங்க பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. அதனால தாங்க சொல்கிறேன், மகாபாரதத்தோட வரலாற்று சுவடுகள் நம்ம ஊர்லேயும் இருக்குதுங்க. நிறைய பேர் இதை தெரியாமல் மகாபாரதம் வந்து நார்த் இந்தியாவில் தான் நடந்ததாக சொல்கிறாங்க. அப்படி இல்லைங்க, நம்ம ஊர்லேயும் மகாபாரதத்தோட சுவடுகள் இருக்குதுங்க.
அங்கே பாருங்க, மீன் தெரியுது பாருங்க.
நான் மீன் உள்ள வேணா ஒரு பெரிய மீன்.
இந்த ஊத்துக்குள்ளே சின்ன சன்னதியில் கன்னிமார் தெய்வங்கள் வந்து நமக்கு தரிசனம் கொடுக்குறாங்க. அங்கே தெரிகிறதாங்க கன்னிமார் தெய்வங்களோட சன்னதிங்க. இப்போ வந்து நம்ம நீரூத்துலேருந்து விநாயகர் கோவிலுக்கு போகலாங்க. விநாயகர் கோவிலில் வந்து பூஜை ஸ்டார்ட் ஆகுதுங்க. நம்ம போய் அப்படியே அந்த பூஜையிலேயே கலந்துக்கலாங்க.
அப்புறம் மேலே கீழே இருக்கு மணி. நீ அப்படியே அந்த பக்கம் நின்றுக்கு மணி, அப்படி நின்றுக்கிறான்.
கையை விட்டு அதை எல்லாம் கொட்டிடுங்களாம்.
கையை விட்டு கலக்கு, அது கரையாது.
அதான் நானும் சொன்னேன். அது எப்பவும் காய்ச்சல் கழிச்சா தெரியும்.
அது எப்போ கரெக்டாக இருக்கும்.
போட்டு பவுட்ரு பூரா கொட்டு.
போதும் கும்பிடுங்க. இந்த தட்டு
பூரா போகுது கட்டி
கட்டி கட்டி ஆகுதா? அடி நடுவா விட்டுங்க. இந்த அடி கை விட்டுடுங்க.
அடி இல்லை, மேலே தான்
ஆ. ஆச்சி.
ஏண்டா அது எப்படி வச்சுக்கலாம். மகா கணபதி நம ஆர்க்யம் சமர்ப்பயாமி. மகா கணபதி நமாஸ்மன்யம் சமர்ப்பயாமி. மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரசோதயாத்.
நேர் நில்லு நேர் நில்லு, அங்கே நின்று எடுத்தீங்கன்னா நல்லா தெரியும். நேர் நில்லு, அங்கே நின்று எடு, கரெக்டாக அப்படி நின்று.
டெவலப் பண்ணி வேறு விதமாக போட்டுருவாங்க. போட்டு விட்டாங்க. தண்ணி நின்றுச்சு ஊற்றுற தண்ணி வந்து.
இப்போ நாம் மத்தாளக்கொம்பு விநாயகர் கோவிலிருந்து கிளம்ப போகிறோங்க. இங்கே வந்ததில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இங்கே நடந்த அபிஷேக பூஜை, அலங்கார பூஜை எல்லாமே நல்லபடியாக தரிசனம் பண்ணோங்க. அதுக்கப்புறம் அன்னதானமும் சாப்பிட்டோங்க. இதையெல்லாம் நாங்கள் நினச்சும் கூட பார்க்கலீங்க. இந்த கோயிலில் யாருமே இருக்க மாட்டாங்க, இங்கே வந்து நம்ம விநாயகர் கும்பிட்டு இங்கே இருக்கிற அந்த ஊத்தை மட்டும் வீடியோ கவரேஜ் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு தாங்க நினச்சோம். ஆனால் வந்து அபிஷேக பூஜை, அலங்கார பூஜையெல்லாம் பார்த்தது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இந்து மதத்தில் முதல் முதல்ல உருவ வழிபாடு ஆரம்பித்தது இங்கே தான் அப்படிங்கிற தகவல் இங்கே வந்ததுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சது. அதனால தான் இங்கே இருக்கிற விநாயகர் வந்து மற்ற கோவில்கள் இருக்கிற விநாயகர் மாதிரி இல்லாமல் மிக பழமையான விநாயகராக அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் வந்து இங்கே விநாயகர் அமைஞ்சிருக்கிறாருங்க. ராமாயண காலத்துக்கு முன்னாடி இருந்து இங்கே வந்து இந்த கோவில் வந்து இருக்குதுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மத்தாளக்கொம்பு விநாயகர் கோவிலுக்கு வர்றவங்க இந்த ஊத்தை வந்து நல்லபடியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நாம் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணுங்க. ஏன்னா முன்னாடி வந்து ரொம்பவே கசகசன்னு பண்ணிட்டாங்களாமா இந்த ஊத்தை. அதனால தான் இந்த ஊத்தை சுற்றியும் ஒரு கிரில் போட்டு யாருமே உள்ளே வராத மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கோயில்னு இருந்தால் அதில் வந்து இந்த மாதிரி தீர்த்தங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதை வந்து எல்லாருமே க்ளீனாக வச்சுக்கோணுங்க. அதை விட்டு போட்டு அந்த தீர்த்தத்தை வந்து நம்ம அசுத்தம் பண்ணோம்னா நிச்சயமாக அது வந்து ஒரு மிகப்பெரிய பாவங்க. பாவம் கழியுது அப்படின்னு சொல்லிட்டு நாம் இன்னமும் பாவம் தாங்க சேர்த்துக்கிறோம். அதனால் எந்த கோயிலுக்கு போனீங்கனாலுமே அந்தந்த கோவிலில் தீர்த்தமோ இந்த மாதிரி ஒரு ஊத்தோ இருந்துச்சுன்னா அதை வந்து க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு கோவில் நிர்வாகத்துக்கு நாமும் உதவியாக இருக்கணுங்க. சரிங்க, நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.